ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் ஃபாஸ்ட்டாக செய்கிற சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சோம்பு போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயமும் இஞ்சி பூண்டும் பேஸ்ட்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கியாச்சு. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ஹாஃப் கேஜி சிக்கன் சிக்கன் சேர்த்திட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி கொடுத்துடலாம். இது சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். டக்குன்னு இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது கூட கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா ஏதோ சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இதோட நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காய் மூணு அரைச்ச பேஸ்ட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தேவையான அளவு தண்ணி ஊற்றி, கெட்டியாக வேணும்னா தண்ணியே ஊற்றாமல் அப்படியே விசில் விட்டிங்க கிரேவியாக இருக்கும். கொஞ்சம் குழம்பு வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விடலாம். விசில் விட்டு எடுத்து பார்க்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. சுவையான சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.